சொத்து குவிப்பு வழக்கில் சிறை செல்ல நேர்ந்ததால் எடப்பாடியை முதல்வர் பதவியில் அமர வைத்து அவரை ஆட்டி படைக்க தனது அக்கா மகன் டிடிவி தினகரனுக்கு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியும் கொடுத்து சென்றார் sasikala. sasikala குடும்பத்தை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைத்த மோடி பன்னீரை போலவே எடப்பாடியையும் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். இதற்கு இடையூறாக இருந்த டிடிவி தினகரனும் இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து வருமான வரித்துறை ரெய்டுக்கு பயந்து மத்திய அரசின் கைப்பாவையாக எடப்பாடி அரசு செயல்பட்டு வந்தது. இந்நிலையில் ஜாமீன் பெற்று வெளியே வந்த ttv.dhinakaran யாரும் எதிர்பார்க்காத வகையில் தாம் தொடர்ந்து கட்சி பணியில் ஈடுபடுவேன் என்று அறிவித்தார். மேலும் சென்னை வந்த கையோடு பெங்களூரு சிறையில் இருக்கும் தனது சித்தி sasikala வை சந்தித்து ஆலோசனை பெற்றார். இதையடுத்து வரிசையாக தனது ஆதரவு எம்எல்ஏக்களை சந்தித்த dhinakaran edappadi palanisamy அணியில் உள்ள அதிருப்தி எம்எல்ஏக்களை தன் பக்கம் இழுக்க ஆரம்பித்தார். தற்போதைய நிலவரப்படி அவர் வசம் இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் இருக்கின்றனர். இருபத்தி ஓரு எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு ttv.dhinakaran ஆட்சியை கைப்பற்ற முடியாது. வேண்டுமானால் edappadi palanisamy அரசை கவிழ்க்கலாம். ஆனால் இவை இரண்டுமே டிடிவி தினகரனின் திட்டம் இல்லை என்கின்றனர் அவருக்கு நெருக்கமானோர். இது பற்றி அவர்கள் கூறுகையில், தற்போது நடந்து வரும் எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சியை உருவாக்கியதில் சசிகலாவிற்கும் டிடிவி தினகரனுக்கும் பெரும் பங்கு உண்டு. ஆகவே இந்த ஆட்சியை கவிழ்க்க அவர்கள் இருவருமே விரும்பவில்லை. ஆனால் தங்கள் குடும்பம் இல்லாமல் அதிமுகவால் இயங்க முடியாது என்றும், அதேபோல் தங்கள் குடும்பத்தின் தயவு இல்லாமல் அதிமுக சார்பில் யாரும் முதல்வராக தொடர முடியாது என்றும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கு உணர்த்தவே இப்படிப்பட்ட அதிரடிகளை ttv.dhinakaran நிகழ்த்தி வருவதாகவும், தொடர்ந்து நெருக்கடிகள் கொடுத்து வந்தால் முதல்வர் மற்றும் அமைச்சர்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம் என்றும் ttv.dhinakaran நினைப்பதாக கூறுகின்றனர். ஆக தங்களது குடும்பம் தலைமை பொறுப்பில் இல்லாவிட்டாலும் கட்சியும் ஆட்சியும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்பதே டிடிவி தினகரனின் ஒரே நோக்கம் என்று கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.